கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி தாய் திருச்சபையானது இயேசுனுடைய உருமாற்ற விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இயேசுவின் உருமாற்றம் இறைவனுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தி காட்டுவதாயிருக்கின்றது. இயேசுவின் உருமாற்றம், இயேசுவின் எவ்வாறு பணிவாழ்வை துவங்குவதற்கு முன்னால் அவருடைய பாலைவன அனுபவம் அவரை திடப்படுத்தியதோ, அவரை தயாரித்ததோ, அதை போலவே இயேசுவின் பாடுகளை சந்திப்பதற்கு முன்னால் தன் வாழ்வின் இறுதி நிகழ்வுகளிலே அவருக்கு தெளிவை கொடுக்கக்கூடியதாக வாழ்வின் முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இயேசுவின் உருமாற்றம் இயேசுவுக்கு மட்டும் உளமாற்றத்தை கொடுக்கவில்லை, மாறாக அங்கே இருந்த சீடர்களுக்கு தங்களுள் யார் பெரியவன், இவர் மாட்சிமிகு மெஸ்ஸியாவாக வர வேண்டும், அரசராக வேண்டும், அந்த அரியணை நாங்கள் வீற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி போட்டி போட்டுக் கொண்டிருந்த சீடர்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருந்தது. இயேசுவின் உருமாற்றம் அன்று சீடர்களுக்கும் இயேசுவுக்கும் உளமாற்றத்தை கொடுத்ததை போல இன்று அவருடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்க நமக்கும் உளமாற்றத்திற்கு அழைப்பை விடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உளமாற்றம் நம்மில் நிறைவேற வேண்டுமெனில் அதற்கு முக்கியமாக காரணியாக இருப்பது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஜெபம், இறைவேண்டல். அந்த இறைவேண்டலின் பொழுதுதான் இவை அனைத்துமே நடப்பதாக இன்றைய நற்செய்தியும் நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அப்படி என்றால் இந்த உளமாற்றத்திற்கான காரணிகளாக இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்ற இயேசுவின் உருமாற்றத்தோடு கூடிய செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது முதலாவதாக அவர் தனித்து மலைக்கு செல்லுகின்றார். தன்னுடைய அன்றாட நிகழ்வுகள் மத்தியில் இருந்தபோதும் கூட அவர் மலைக்கு தனிமையாய் செல்லுகின்றார். இது உளமாற்றத்தினுடைய முதல் அடையாளம். நாம் தனித்து இறை பிரசன்னத்திலே நேரத்தை செலவிடுவது, ஆலயத்திலே தனித்து நேரத்தை செலவிடுவது. அப்படி செல்கின்ற பொழுது அவர் எந்த ஒரு கருத்தோடு செல்கின்றார், இன்டென்ஷன் என்று சொல்லுவோம், இறை வேண்டலுக்காக சென்றார் என்று சொல்லப்படுகின்றது. அவர் செல்கின்றதற்கு முன்னாலேயே இதற்காகத்தான் செல்லுகின்றேன் என்கின்ற அந்த உணர்வோடு அங்கே செல்லுகின்றார். ஆலயத்திற்கு வருவது, ஜெபிக்க செல்கின்ற அந்த சிந்தனையோடு வருவது. மூன்றாவதாக அங்கே அவர் ஜெபத்திலே ஈடுபடுகின்றார்.
வெறும் இன்டென்ஷன் மட்டும் பத்தாது, மாறாக செயலிலே தன்னை மறக்கின்றார். உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறார். தன்னுடைய கலக்கங்கள், குழப்பங்கள் அனைத்தையும் ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்றார். அப்படி அவர் ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய முகத்தோற்றம் மாறுகின்றது. அங்கே அவர் இறைவனோடு ஒன்றித்திருப்பதை அந்த முகத்தோற்றம் மாற்றமும் அவருடைய ஆடையினுடைய வெளி அடையாளங்களும் தூய்மையும் மின்னுவதும் வெளிப்படுத்தி காட்டுவதாக இருக்கின்றது. அவர் தந்தையோடு ஒன்றித்திருக்கின்றார், அவருடைய உளப்பாங்கு மாறிக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லி இப்படி அவர் தந்தையோடு தன்னை ஐக்கியப்படுத்துகின்ற பொழுது கடவுளும் அவருடைய வாழ்வின் திட்டங்களை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். மோசேவும் எலியாவும் தோன்றி அவரோடு உரையாடி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஜெபம் என்பது உரையாடல். வெறும் நம்முடைய கருத்துக்களை சொல்வது மட்டுமல்ல, அங்கே ஆண்டவரை புகழ்வது மட்டுமல்ல, இறை குரலுக்கு செவி கொடுப்பது. இப்படி அவர் இறை குரலுக்கு செவி கொடுக்கின்ற பொழுது அடுத்த நிகழ்வு எதை பற்றி அவர்கள் உரையாடி கொண்டிருந்தார்கள்? அவர் வாழ்வில் நிகழ இருக்கின்ற இறப்பை பற்றி. ஏனெனில் அந்த இறப்பு தான் இயேசுவுக்கு கலக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது. உண்மையிலே இறை திட்டம் தானா, இதை எப்படி நிறைவேற்றும் என்று சொல்லி அந்த கலக்கத்தை போக்க கடவுள் மோசே எலியா வழியாக தெளிவை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவையெல்லாம் முடிந்த பிற்பாடு தந்தையுடைய அங்கீகாரம், இவரே என் மைந்தர், இவரை நான் தேர்ந்தெடுத்தவர், இவருக்கு செவிசாயுங்கள் என்பது தந்தையுடைய அங்கீகாரம். எதை வெளிப்படுத்துகின்றது? இயேசு இறை திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்து விட்டார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதாக இருக்கின்றது. இப்படி இந்த நிகழ்வு முடிந்தவுடன் அவரும் உளத்தில் உளமாற்றம் அடைந்தவராக வெளியேறுகின்றார். அந்த உருமாற்றம் இயேசுவின் சீடர்களுக்கு ஒரு வகையான உளமாற்றத்தை கொடுத்தது. எனவேதான் இந்த நற்செய்தி இறுதி வார்த்தை சொல்கின்றது, அவர்கள் அமைதியோடு அங்கிருந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது, அமைதி காத்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, இயேசுவுக்கும் சீடர்களுக்கு உளமாற்றத்தை கொடுத்த நிகழ்வு இன்று நமக்கும் ஒரு உளமாற்றத்திற்கு அழைப்பை விடுக்கின்றது. இந்த உருமாற்ற விழாவை சிறப்பிக்கிற நாளிலே நம்முடைய உளமாற்றத்திற்கு இறைவன் சொல்லிக் கொடுத்த இந்த காரணிகளை பயன்படுத்துவோம். முதலிலே இன்டென்ஷன், நம்முடைய சிந்தனை தெளிவாக இருக்க வேண்டும். நான் ஜெபிக்கச் செல்லுகின்றேன். இப்படி ஜெபிக்கச் செல்கின்ற பொழுது இடத்தை தேர்ந்தெடுப்பது, இறைவனுடைய பிரசன்னத்தை நாடி வருவது. மூன்றாவதாக அந்த பிரசன்னத்தில் அமர்ந்து உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தும் இறைவனில் தன்னை அர்ப்பணிப்பது, அர்ப்பணித்து ஜெபிப்பது. இப்படி அர்ப்பணிக்கின்ற பொழுது இறைவன் நம்மை தூய்மையாக்க அனுமதிப்பது, நம்முடைய உள்ளத்தை இறைவனுக்கு ஏற்ற இடமாக மாற்ற அனுமதிப்பது.
அடுத்ததாக இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுப்பது. நம் வாழ்விலே இறை திட்டங்களை அறிந்து கொள்ள நம்மையே முழுமையாக ஆண்டவர் கரங்களை அர்ப்பணிப்பது. இறைவனுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு மன தெளிவோடு இறைவனுடைய திட்டத்தை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து இறை பணியை செய்ய முற்படுவது. இது உள மாற்றத்தினுடைய அடையாளம். உள்ளத்தில் இருக்கின்ற கலக்கங்கள் போக்கி தெளிவை கொடுப்பதனுடைய அடையாளம். இந்த இயேசுனுடைய உருமாற்ற விழா இத்தகைய அழைப்பைத்தான் நமக்கு கொடுக்கின்றது. ஆகவே அன்பு சொந்தங்களே, இயேசுவின் உருமாற்ற விழாவை கொண்டாடுவதோ மட்டும் நின்று விடாமல் என் உளப்பாங்கு மாற்றப்பட இறைவன் சொல்லிக் கொடுக்கின்ற ஆயுதமாக இருக்கின்ற ஜெபத்தை பயன்படுத்துவோம். அதன் வழியாக நம் உளப்பாங்கு மாற்றப்படுகின்ற பொழுது நம் வாழ்விலே நாம் கடந்து போகின்ற ஒவ்வொரு அனுபவம் இறை அனுபவமாக மாறும். நம் வாழ்வில் இருக்கின்ற தடைகளில் வருகின்ற குழப்பங்கள் களைத்தெறியப்பட்டு நாம் தெளிவுள்ள மக்களாக மாற்றப்படுவோம். இறைவன் இன்னும் அதிகமாக பற்றி கொள்வோம். இறை உறவிலே வாழ்வோம். இறைவனும் நம்மை மாட்சிப்படுத்துவார், தம் மகிழ்ச்சிமையிலே பங்கேற்கச் செய்வார். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.